ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
ஜூன் 6, 2024.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்த பிரபஞ்சம் ஜடமானது, உணர்வற்றது என்றால் அது இவ்வளவு ஆகர்ஷண சக்தியுடன் எப்படி இருக்கிறது என்று சிலர் கேட்கலாம். அது ஜடமானது, பிரகாசம் இல்லாதது என்றால் அவ்வாறே இருந்திருக்க வேண்டுமல்லவா? இல்லை, இந்த கருத்து சரியல்ல. பிரபஞ்சத்தை படைத்ததன் காரண காரியமாக அனைத்துமாக ஆகி உள்ளும் புறமும் ஒளிரும் சத்தியமாக பரமாத்மா உறைவதால் இந்த பிரபஞ்சத்திற்கு இத்துணை ஆகர்ஷணமும் பிரகாசமும் உள்ளது. வெறும் மாவு நாவுக்கு சுவையாக இருப்பதில்லை. வெல்லத்தை சேர்ப்பது அதை சுவையுள்ளதாக ஆக்குகிறது. அதை போல இந்த பிரபஞ்சத்தில் எங்கெல்லாம் ஆகர்ஷணமும் சௌந்தரியமும் காணப்படுகிறதோ அவையெல்லாம் பரமாத்ம ஸ்வரூபமே அன்றி வேறில்லை. இதை வேதங்கள் தெள்ளத் தெளிவாக உரைக்கின்றன. வேத வாக்கியங்களின்படி பரமாத்மாவே இந்த பிரபஞ்சத்தை படைத்து, போஷித்து, சீராட்டி, பாராட்டி, பேணி காத்து இறுதியில் அவரிடமே ஐக்கியமாகச் செய்கிறார். பரமாத்மாவே இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர், அனுபவிப்பவர், காப்பவர் மற்றும் அதிபதியும் ஆவார். இதையே வேதங்கள் பறைசாற்றுகின்றன. சூத்திரவாகினி அத்தியாயம் 9. பரமாத்ம ஜோதி ஒன்றே எல்லா இடங்களிலும், எல்லா காலங்களிலும், எல்லா உயிரினங்களிலும் ஒளிர்கின்றது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.